வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம pollachi யில் ஃபேஷன் சில்க்ஸுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் ரொம்ப வருஷமாக, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாகவே நான் பார்த்துட்டுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக வச்சுருந்தாருன்னு தெரியலிங்க. அவர் தள்ளுவண்டியில் புக் ஷாப் வச்சுருக்காரு. பழைய புக்ஸ்களை வச்சுருக்காரு. அவரை பற்றின வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி போல பார்க்க போகிறோம். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல போகிறாரு. அது இல்லாமல் வந்து அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாருங்கிறத சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட புக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கம்ப்ளீட் நீ மெத்தட். இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா இந்த வெள்ளையனை வெள்ளை மாளிகையில வச்சு விழா கொண்டாடிப்பாங்க.
நான் உனக்கு தர்றது இன்ஃபர்மேஷன். Information is wealth.
ஆ வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருங்க?
என் பேர் மூர்த்தி,
ஆ எந்த ஊருங்க நீங்கள் சொந்த ஊர்?
சொந்த ஊர் pollachi.
pollachiங்க. சரி சரி. இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டீங்கண்ணா?
இது பத்து இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆகுது இதே தொழில் தான்.
சரிங்க. இதே தொழிலுங்க. அப்போ முப்பது வருஷமாக இது நீங்கள் இதே செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்கள் கூட சேர்ந்து எத்தனை பேருங்கண்ணா இந்த இது செஞ்சுட்டு இருந்தாங்க?
இது மாதிரி ஒரு அஞ்சு கடை ஆறு கடை இருந்தது.
சரி.
இப்போ எல்லாருமே எடுத்துட்டாங்க. வியாபாரம் கொஞ்சம் டவுன் ஆனதுனால எல்லாம் எடுத்துட்டோம்.
சரிங்க.
அதனால் இப்போ நான் ஒருத்தன் தான் வச்சுருக்கிறேன். வியாபாரம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
சரி சரி.
என்ன சர்வசாதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமெல்லாம் விற்கிறது. கடைக்கு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்க.
சரிங்க.
இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வேலைக்கு நான் நானே ரெண்டு பேர்த்த வேலைக்கு வச்சு இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு ஒருத்தனுக்கே வேலை இல்லை. அப்புறம் நானே எங்கே போய் இன்னும் ரெண்டு பேர்த்த வேலைக்கு வைக்கிறேன்.
வேலை இல்லை.
வியாபாரம் கூட வியாபாரமெல்லாம் இல்லை, ரொம்ப மோசமாக இருக்கு.
சரிங்க.
எல்லாமே இந்த நெட்டு அது இதுங்கிறத எல்லாம் செல்லுலேயே எல்லாமே வருதுங்க.
ம். ஆமாங்க.
அப்படி இருக்கு,
ஆனால் இப்போ இந்த புக்குகள்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை இதெல்லாம்.
கிடைக்கிறது இல்லைங்க.
ஆ
ஆனால் அதே சமயத்தில் இந்த புக் படிக்கிறதுக்கும் ஒரு சிலர் இருக்காங்க. அதை ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க.
கம்மியாக இருக்கு. ஆ
இப்போ எல்லாமே இப்போத்த நாலேஜ் உள்ளவங்க பூராமே வந்து எல்லாம் செல்லுலேயே எல்லாம் பார்க்குறாங்க, செஞ்சுக்கிறாங்க, படிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் வயசானவங்க மட்டும் ஒரு சிலர் மட்டும் அந்த புக் படிக்கிறது மட்டும் கொஞ்சம்
சரி சரி. அவங்களும் கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ ரெகுலராக வர்றாங்க.
ரெகுலராக வராங்க, அதை வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆனால் அது மாத கணக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும்.
சரிங்க. ஓ கழிச்சு.
எல்லாம் வயசான ஆளுங்க தானே, அவங்கெல்லாம் அப்படியே மெதுவாக தான் படிக்கிறாங்க.
சரி சரிங்க.
எனக்கு வியாபாரம் இல்லை. சர்வசாதாரண ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறாங்க.
சரிங்க.
இதுக்கு அப்படியே ஒரு நூறுரூவாய்க்கு விற்கிறது பெரிய சாதனை.
சரி சார். ஒரு நாளைக்கு ஆ
நாளைக்கு நூறுரூவாய்க்கு விற்கிறது பெரிய சாதனை. இது வெங்கட்ராமன் ஸ்ட்ரீட்டு.
வெங்கட்ராமன் ஸ்ட்ரீட்டுங்களா?
ஆமாம்
வெங்கட்ராமன் ஸ்ட்ரீட்டில் இப்போ லொக்கேஷன் வந்து பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இல்லைங்களா?
ஆமாம், பக்கத்தால் போலீஸ்.
ஆ போலீஸ் ஸ்டேஷன். அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் நேர் வழி, ஒரே வழி.
ஆமாம்.
இந்த பழைய காலத்து புக்கு இல்லைங்களா?
இல்லை இல்லை, இப்போ இப்போ நாவல் இதுதான்.
நாவலுங்க. ஆ அதாவது நான் அதாவது பழசு ஒரு தொண்ணூறு ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சில் வந்தது.
பழைய காலத்து புக்கு எல்லாம் இல்லைங்க. ஆ அந்த ரேஞ்சில்.
ஆ ஆ. நாவலுங்க நிறைய வகையான நாவல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காரு இவர்.
சரிங்க சரிங்க. ஆ பாட்டு புக்கெல்லாம் எதுவும் இல்லைங்களாம்மா? ஆனால் வந்து வ வந்துச்சுன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட இருக்கும். யாராவது தேவைப்படுறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஃபோன் பண்ணி அவரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் பூராமே உங்களுக்கு சொல்லிடுவார். அப்புறம் நீங்கள் எது தேவையோ உங்களுக்கு கொரியர் கூட அனுப்பி வச்சிருவார் அவர். கொரியர் சார்ஜ் நீங்கள் தனியாக கொடுத்துடணும் அவர்கிட்ட. பாருங்கள், ச சமையல் புக்கெல்லாம் வச்சுருக்காருங்க. சமையல் புக்கு, மெஹந்தி புக்கு, ஆ புதிய ஏற்பாடு எல்லாம் வச்சுருக்காருங்க.
அப்புறம் இது யூடியூப் சேனல் இருக்குது, நீங்கள் பாருங்க. கீழே வச்சுருக்கோம்.
இவர் வந்து சின்னதாக இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு கடை தான் வச்சுருக்காருங்க. ரொம்ப வருஷமாக நான் சின்ன வயசுலேருந்தே அவர் பார்த்துக்கிறேன். இந்த வண்டி கடையில் வச்சுருக்காரு ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் புக்கு. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு தேவையானது இருக்கும். ஆனால் வந்து அது எங்கே கிடைக்குன்னு தெரியாமல் இருப்பீங்க நிறைய பேர். அப்படி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அவர் யூஸ் பண்ணிக்கங்க. அவரோட நம்பர், கான்டாக்ட் நம்பரை வந்து கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அது இல்லாமல் வீடியோலையும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.